எல்லாருக்கும் வந்து ஒரு புகழாசை, பொருளாசை இதெல்லாம் இருக்கு. ஆனால் நல்லவர்கள் அதை நாட மாட்டார்கள்னு குறிக்கிறார். என் வாழ்க்கையில நான் ரொம்ப சிலிர்த்து போன கண்ணதாசனுடைய பாடல் என்னன்னு எதுக்காக சொல்றேன்னா, இதை ஏணிப்படிகள்ங்கிற ஒரு திரைப்படத்தில் வருகிற பாடல். இந்த முன் வரிசையில் எழுபத்தஞ்சு காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி, அது ஒரு காலத்தில் இருந்தது எழுபத்தஞ்சு காசு. இப்போ சொத்தை எழுதி வச்சுட்டு தான் சினிமாவுக்கு போக வேண்டியதாக இருக்கு. ஒரு அப்படி இருந்தது. எழுபத்தஞ்சு காசு கொடுத்து உட்கார்றவங்க நான் சொல்ல போற இந்த வரிகளை கேட்டு எழுந்து நின்று விசிலடிச்சு கை தட்டினாங்க கண்ணதாசனுக்கு. அப்ப என்ன, அது அது ஒரு ஒரு தேர்ந்த ரசனை இருந்தாதான் இதை ரசிக்கவே முடியும். அதை முன் வரிசையில் இருந்தக்கூடிய பாமரர்கள் ரசித்து விசில் அடிச்சு கை தட்டினதை நான் என்னுடைய சின்ன வயசு, என்னுடைய வாலிப வயசு, நமக்கும் ஒரு இளமை இருந்தது அல்லவா கிமு. அதில் அப்படி அதில் சொல்லுவார், தேவனவன் கோயிலிலே கோடை வெயில் சுடுகிறது, தேவி அவள் வாசலிலே செல்வ மழை பொழிகிறது, நல்லவர்க்கு புகழ் நல்லவர்க்கு பொருள் எதற்கு, நாடி வரும் புகழ் எதற்கு, நல்லவர்க்கு பொருள் எதற்கு, நாடி வரும் புகழ் எதற்கு, உன்னுடைய வசந்தத்திலே ஒன்றும் இல்லை ரசிப்பது. அதேதாங்க, அதுதான். இதுக்கு ஏதாவது நான் விளக்கம் சொன்னேன்னா, ஏதாவது விளக்கம் அந்த சுச்சுவேஷன் இப்படி இருக்கு ஏதாவது சொன்னேன்னா இல்லை, இந்த சொல்லுக்கு என்ன பொருள் சொன்னேன்னா இல்லை. எப்படி வந்து அப்படியே அவங்கள முன்வரிசையில் உட்கார்ந்த இருந்த அந்த பாமர ரசிகர்களை எப்படி துள்ளி, அதாவது இது கிராமத்து பாட்டில் இருக்கா அந்த மாதிரி இருக்கா அந்த சொல் இல்லை, நல்ல தேர்ந்த சொற்கள் தான்.